ஹாய் எவ்ரிவன், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, நான் சொல்லியிருந்தேன் ஏற்கனவே எங்கள் அம்மாவோட சேனலில் one point five K subscriber வந்தனால என்னோடய தம்பி எங்கள் அம்மா கிட்ட என்ன வேணும்னு கேட்டான். அம்மா ரெண்டே விஷயம் சொன்னாங்க, எனக்கு செடி வாங்கி கொடு, அப்புறம் எனக்கு சீஸ் வாங்கி கொடுன்னு. யூஸ்வலாக அம்மா வந்து எங்களோட சேனலுக்குன்னு இதுதான் வேணும் அதுதான் வேணும்னு அப்பாக்கிட்டேயும் அம்மா தம்பிக்கிட்டேயும் கேட்கவே மாட்டாங்க. வீட்டில் என்ன இருக்கோ அதை வச்சு ப்ரிப்பேர் பண்ணுறது மாத்திரம்தான். எப்போனா என் தம்பி என்னம்மா உனக்கு வேணும், நான் கடைக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லும் பொழுது சிலது வாங்கிட்டு வந்து கொடுப்பான். இந்த முறையும் அதே மாதிரி உனக்கு என்னம்மா வேணும்னு கேட்டது, அவங்க வந்து செடியும் எனக்கு இந்த சீஸும் வாங்கிட்டு வா அப்படின்னு. என்னம்மா வீட்டுக்கு தேவையான ப்ராடக்டாகவே கேட்டுட்ருக்க, உனக்கு சாப்பிட்றதுக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்டும்பொழுது உனக்கு என்ன விருப்பமோ அதே வாங்கிட்டு வான்னு சொல்லிட்டாங்க. அப்போது என்ன வாங்கிட்டு வந்தான்றதை நான் அதை கடைசியில் சொல்கிறேன். இது வந்து சீஸ் வந்து ஒன்றே ஒன்று தான் கேட்டாங்க. அவன் மொசரல்லா சீஸும் வாங்கிட்டு வந்திருந்தான், சீஸ் க்யூப்ஸ் வாங்கிட்டு வந்திருந்தான், டெய்ரி ப்ராடக்ட் எல்லாத்தையுமே வாங்கிட்டு வந்திருந்தான். அதை வச்சு நிறைய சமையல் அதுக்கப்புறம் நாங்கள் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். வீட்டில் இருக்கிற ப்ராடக்டை வைத்து எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நிறையா நாங்கள் செஞ்சுருக்கோம், நிறைய ரெசிபி. இந்த மாதிரியெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்தா சும்மாவாக இருப்போம். ஆக்சுவலாக இந்த மாதிரியெல்லாம் நாங்கள் சிஸ்டர்ஸ் எல்லாம் வீட்டில் இருந்த டைம்லலாம் அப்போல்லாம் நாங்கள் டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் போனால் இந்த மாதிரியான ப்ராடக்ட் எல்லாமே வாங்குவோம். ஏன்னா நாங்கள் நிறையா வித்தியாசமான ரெசிப்பியை வந்து ட்ரை பண்ணணும்னு ஆசைப்படுவோம். நாங்கள் மூணு கேர்ள்ஸுமே அப்படி தான். இதெல்லாம் அப்பா அதிகமாக விருப்பப்பட்டு சாப்பிட மாட்டாங்க. சாப்பிட்டாலும் வந்து நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமாக எடுத்துப்பாங்க. அவங்களுக்கே தெரியும்ல, அந்த டைமில் இருந்தவங்க எல்லாருக்குமே அவங்களோட ஃபுட் ஸ்டைலே வந்து வேறு மாதிரி இருக்கும். நம்மளோட இப்போ இப்போ சாப்பிட்ற ஃபுட் ஸ்டைலெல்லாம் வந்துட்டு சொல்கிறோம்னா அவங்களுக்கு அவ்வளோ பிரியம் இருக்காது, அதெல்லாம் ஹெல்த்தி இல்லை அப்படின்ற மாதிரியே இருப்பாங்க. அதனால் அதிகம் அவ்வளோ அப்பாக்கெல்லாம் பிடிக்காது. நாங்கள் ஏதாவது ரெசிபி ட்ரை பண்ணி பார்த்து சாப்பிட்டு பார்ப்போம். கொஞ்சம் அது ஒரு ஜாலியாக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் எங்கள் சிஸ்டர்ஸ்குள்ளே. அதனால் இப்போது வந்து நாங்கள்லாம் வெளியில் போயிட்டோம். அதுக்கப்புறமா இந்த மாதிரியெல்லாம் செய்து சாப்பிட்றதெல்லாம் ரொம்ப கம்மியாக ஆயிடுச்சு. இப்போது ஒரு சான்ஸ் கிடச்சிது, அது வந்து என்னோடய தம்பி மூலயமா. அப்போல்லாம் வந்து நாங்கள் கொஞ்சம் சின்ன பிள்ளையாக இருக்கிறப்பெல்லாம் அம்மா நாங்கள் தான் வந்து டிபார்ட்மெண்டல் ஸ்டோருக்கோ சூப்பர் மார்க்கெட்டுக்கோ போவோம். அப்போல்லாம் அப்பாவுக்கு வந்து டைம் இருக்காது, அதனால் எங்கள் கூட வரமாட்டாங்க இந்த மாதிரி கடைக்கெல்லாம். அதனால் நாங்கள் என்ன ப்ராடக்டெல்லாம் வாங்குகிறோம் அப்படின்றது எங்கள் அப்பாவுக்கு அதிகம் தெரியாது. இப்போது அப்பா தான் கூட்டிகிட்டு போகிறாரு. அப்பாவே சூப்பர் மார்க்கெட் போயிட்டு அவரே எல்லாத்தையும் வாங்கிட்டு வரனால இப்போ எங்களை கூட்டிகிட்டு போனால் கூட தேவையில்லாதெல்லாம் வாங்காதீங்கன்னு ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிடுவாங்க. அப்போல்லாம் அப்போ நாங்கள் எல்லோரும் ஒரே இடத்துல இருந்தோம். அதனால் நிறையா அது இதுன்னு மேக் பண்ணி சாப்பிட்டோம்.
இப்போ அவங்கவுங்க அவங்கவுங்க ஊரில் இருக்காங்க. அது நான் மட்டும் அப்படின்றனால எதுக்காக அப்படின்றனால யோசனையாகவே எதையும் வாங்குறதில்ல. நீங்கள் நிறைய பார்ப்பீங்க, என்னோடய ரெசிப்பியில் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக தான் செய்வேன். காரணம் அது நான் மட்டும்தான் சாப்பிடுவேன். அதோட அதிகம் பட்சம் அம்மா சாப்பிடுவாங்க, தம்பி சாப்பிடுவாங்க, அப்பா கொஞ்சமாக எடுத்துப்பாங்க, அவ்வளோதான். நாங்கள் சிஸ்டர் மூணு பேர் சமைச்சாலும் நல்லாவே சமைச்சாலும் என்னோடய பிரதரும் அப்பாவுக்கும் எங்கள் அம்மாவோட சமையல் தான் பிடிக்குமே. நாங்கள் செய்து கொடுக்குறத ஒரு ஃபார்மாலிட்டிக்கு சாப்பிடுவாங்க. ஆக்சுவலாக நல்லாவே இருக்கும், சாப்பிடுவாங்க. ஆனால் அவங்களுக்கு பிரியம் என்னென்னா எங்கள் அம்மாவோட சமையல் தான். நீங்கள் பார்க்குற இந்த ஐஸ்கிரீம் இருக்கு இல்லையா, இதுதான் என் அம்மாவுக்கு அவன் வாங்கிட்டு வந்து கொடுத்த சாப்பிட்ற பொருள் அப்படின்னு சொல்லலாம். அதில் கூட எல்லா அந்த ஐஸ்கிரீமியாக இருக்கிறதெல்லாம் சாப்பிட மாட்டாங்க. அந்த ஐஸ் மாதிரி இருக்குது பாருங்கள், கிரேப்ஸ் ஃப்ளேவர், ஆரஞ்சு, மேங்கோ அந்த மாதிரியான ஃப்ளேவர் ஐஸ்கிரீம் தான் சாப்பிடுவாங்க. அதுதான் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அப்புறம் வரும்பொழுது செடியும் வாங்கிட்டு வந்திருந்தான். ஒரு மூணு டைப் ஆஃப் ரோஸ் செடி தான் வாங்கிட்டு வந்திருந்தான். எல்லாமே வந்து நல்ல செடி. பால் ரோஸ் செடி ஒன்று, பொக்கே ரோஸ் மாதிரி ஒன்று வாங்கிட்டு வந்திருந்து தான். அப்புறம் இன்னொன்று வந்து not rose, இன்னொன்று வந்து பன்னீர் ரோஸ் ஒன்று வாங்கிட்டு வந்திருந்தான். மொத்தம் மூணு செடி, அவ்வளோதான். இதுதான் வந்து அவங்களுக்கு அவன் கொடுத்த ஒரு சின்ன கிஃப்ட்டு. எங்கள் அம்மாவுக்கு பெரிய விஷயங்களோட இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் வந்து எங்கள் அம்மாவுக்கு ரொம்பவும் சந்தோஷம் கொடுக்கும். அதே போல் என் தம்பி எப்போல்லாம் ஜிம்முக்கு போயிட்டு இருந்தானோ அந்த டைம்லேயும் சரி, அவன் வந்து என்னெல்லாம் கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கி கொடுக்குறானோ அதெல்லாம் அவங்களுக்கும் வாங்கிட்டு வருவான். அவன் சாப்பிட்ற அந்த ஐட்டம்ஸ் எல்லாமே அவங்களுக்கும் பிடிக்கும். அதாவது இந்த ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ் அதை தான் சொல்கிறேன். அது புரிஞ்சுக்கிட்டே அவன் அவனுக்கு வாங்கிட்டு வர்றது அவங்களுக்கும் சேர்த்து, எங்களுக்கெல்லாம் வாங்கிட்டு வரனோ இல்லையோ அம்மாவுக்கு சேர்த்து வாங்கிட்டு வந்துடுவான். அவன் சாப்பிட்ற ஷேக்காக இருக்கட்டும், இந்த யோகட் ஷேக் இருக்குது இல்லைங்களா, இதெல்லாம் வந்து அவன் தான் அவங்களுக்கு பழக்கி விட்டானே. அதெல்லாம் அவங்களுக்கு ரொம்ப பிரியமாக சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். Okay, bye bye. Subscribe my channel.